திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து தேவாலயங்களிலும் புனித வெள்ளி இன்று கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று புனித வெள்ளி அனைத்து தேவாலயங்களிலும் மிகவும் பிரம்மாண்டமாய் கொண்டாடப்பட்டு வருகிறது. இயேசுவானவர் கடைசியாக சிலுவையில் அறையப்பட்டு உயிரிழந்து கல்லறையில் வைக்கப்படுகிற நாளைதான் புனித வெள்ளி என்று கிறிஸ்துவ மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட மணவாள நகர் பகுதியில் அமைந்துள்ள அற்புத ஜெப கோபுர ஏஜி தேவாலயத்தில் தலைமை போதகர் செல்லதுரை அவர்கள் தலைமையில் புனித வெள்ளி கொண்டாடப்பட்டது. அதில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதை குறித்து தத்ரூபமாக சபை விசுவாசிகள் நடித்து காட்டினார்கள். இதை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார். புனித வெள்ளி என்பது மன்னிப்பது என்றும் ஒருவருக்கொருவர் மன்னித்து சமாதானத்துடன் வாழ வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் புனித வெள்ளி கொண்டாடப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் இந்த புனித வெள்ளி கொண்டாடப்பட்டது.
அடி. வா. அப்படியே, அப்படியே இரு, அப்படியே. பாஸ்டர் பக்கத்துல வாங்க. பேசுங்க, பேசுங்க.